அதிகாலை எழுந்து நம் உள்ளங்கைகளை பார்த்து சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: கரக்ரே வாசதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, கரமூலே ஸ்திதிதா கௌரி, பிரபாதே கரதர்சனம். இந்த ஸ்லோகங்களை சொல்லியபடி நம் உள்ளங்கைகளை உற்று நோக்கி சிறிது நேரம் தியானத்தில் அமர்ந்து பின்பு நமது படுக்கையை விட்டு எழுந்து நம் அன்றாட வேலைகளை கவனிக்க வேண்டும் என்று சுவடிகளில் சொல்லப்பட்டுள்ளது. அதிகாலை விழிப்பு அற்புதமான ஒரு விஷயம். அதைவிட அதிகாலை விழித்ததும் எழுந்து படுக்கையிலே சிறிது நேரம் அமர்ந்து நம் உள்ளங்கைகளை பார்த்து இந்த ஸ்லோகங்களை சொல்லி தியானிப்பது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயம். மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி தரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் இது.